மகாநதியில் இப்போ விஜயும் காவேரியும் சேரணும் அப்படின்னா அதுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு நம்பிக்கை தாத்தா மட்டும்தான். தாத்தா மட்டும்தான் எந்த அளவுக்கு விஜயை புரிஞ்சுட்டாரோ அந்த அளவுக்கு காவேரியும் முன்னாடி புரிஞ்சுக்கிட்டவர். இப்போவும் போய் அவர் காவேரி கிட்ட தனியாக போயிட்டு என்னதாம்மா பிரச்சனை அப்படின்னு வந்து தனியாக பேசினா பல விஷயங்கள் நடக்கலாம். பாட்டி போய் பேச முடியுது, சித்தி போய் பேச முடியுது. ஆனால் தாத்தா ஏன் இறங்கி வர மாட்டாருன்னா, அவர் இறங்கி ஏன் இறங்கி வர மாட்டாருன்னா, அவர் போனால் டக்குன்னு கதை முடிஞ்சிருங்கிறதுக்காக மட்டும்தான். ஸோ இப்போ இதுக்கு நடுவில் வந்து இன்றைக்கி இப்போ க க விஜய் எங்கேயோ வந்து பைய தூக்கிட்டு கிளம்பி போயிட்டார். அவர் வந்து கொடைக்கானலுக்கு தான் போகிறாரா இல்லை வேற எங்கேயாச்சும் போய் தனியாக கொஞ்ச நாளைக்கு ஒரு ஆளே வராமல் இருக்க போகிறாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ அவர் வராமல் இருக்க போகிற இந்த தருணத்தில் இப்போ டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்து வாங்கிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இவங்க கையெழுத்தை வந்து இந்த பாட்டியும் சித்தியும் போய் கேட்க, முதல்ல எவ்வளோ தான் வந்து பேசினாலும் கடைசியில் வந்து வெண்ண உங்களுக்கு டிவோர்ஸ் தானே வேணும் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் நல்லா இருந்தால் போதும்னு வெண்ணிலா விஷயத்தை நினச்சும் போதே அவர் கோவப்பட்டார். அடுத்த நாளே இப்படி வந்து பேக்கு மாதிரி முடிவு பண்ணால் இதை விட ஒரு பெரிய பேக் இருக்க முடியுமாங்கிறது நமக்கு புரியல. உடனே இவங்களும் இப்போ கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த கையெழுத்தை வந்து ஏதோ அவங்களே அனுப்பிவிட்டாங்க, வக்கீலை விட்டு அனுப்பிவிட்டாங்கடா அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்லுவாங்க விஜய் கிட்டக்க பாட்டியும் தா சித்தியும். இதை தாத்தா கவனிச்சு இது சொல்கிறது எல்லாமே பொய்யா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று விஜய் கிட்ட டைரெக்டாக உன் பாட்டி ஏதோ விளையாடுறான்னு தோணுது, அவளுக்கு ஏற்கனவே வந்து பசுபதி விவகாரத்தை நீ மாட்டிக்கிறது அவளுக்கு பிடிக்கல, அதனால விஜய் உன்னையும் காவேரியும் பிரிக்கிறதுக்காக அங்கே போய் எதுவும் பேசினாங்களான்னு தெரியல, ஆனால் அவங்க அனுப்பல டிவோர்ஸ் நோட்டீஸை, இவங்க தான் இங்கேருந்து எடுத்துகிட்டு போனாங்கிறத சொன்னாலே விஜய் கோவமாக போயிட்டு பாட்டி சொன்ன வார்த்தைக்காக நீ வருத்தமாக இருக்கான்னு நினச்சதே தவிர பாட்டி டேரெக்டாக இப்படி பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல, சாரி என்ன நடந்துச்சுன்னு சொல்லுன்னு சொல்லி கேட்கறதுக்கான ஆள் தான் அவர். அப்படி இல்லை அப்படின்னா தாத்தா நேராக காவேரிக்கிட்டே போய் பேசி காவேரி கர்ப்பமாக இருக்காங்கிற உண்மையை வந்து காவேரி மனசு உடஞ்சி போய் சொல்ல சொன்னதுக்கப்புறமா இவர் வந்து காவேரியை வீட்டுக்கு கூட்டு வராராங்கிறதையும் பார்க்கணும். ஸோ அப்படி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் இப்போ அடுத்த பெரிய ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. தாத்தாவால் ட்விஸ்ட் நடந்தால் தான் பெட்டராக இருக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா கதையில் ரெண்டு பேருமே வந்து இங்கிட்ட டிவோர்ஸை வாங்கிட்டு அந்த பக்கம் அவங்களுக்கு காவேரிக்கு தனியாக ஒரு மாப்பிள்ளை பார்க்குறது, இந்த பக்கம் விஜய்க்கு தனியாக வந்து பொண்ணு பார்க்குறதுன்னு வந்து கதை இன்னமும் எங்கெங்கேயோ நாராசமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் ஜாஸ்தி. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். இந்த கதை போகிற விதத்தை பற்றி உங்கள் கருத்தை சொல்லிவிட்டு அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே நம்மளோட இன்னொரு சேனலான Idam Porul Now-வையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.